இந்த வீடியோவில் நம்ம ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியான healthy food கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். பொதுவாகவே குழந்தைங்க வந்து சுறுசுறுப்பு கம்மியாக இருப்பாங்க. அதாவது நல்ல ஆக்டிவிட்டீஸோடு வேலை பார்க்கணும், நிறைய சுறுசுறுப்பாக விளையாடணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனால் அவங்களோட உடம்பு ஒத்துழைக்காது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா போதுமான அளவு இரும்பு சத்து அந்த குழந்தைங்களுக்கு இருக்காது. இப்போ உள்ள சர்வே படி 100 பிள்ளைங்க இருக்காங்கன்னா அதில் பாதிக்கு பாதி குழந்தைங்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறது வந்து பேரிச்சம்பழத்தில் இருக்குது, அத்திப்பழத்தில் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். அதே மாதிரி வீட்டில் சமையல் பண்ணும்போது எள்ளு வந்து அந்த சாப்பாட்டில் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு வாரத்துக்கு 2-3 தடவையாவது எள்ளு சாதம், இல்லை எள்ளு துவையல், இல்லைன்னா எள்ளில் பிடிச்ச லட்டு, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கருப்பு கலரில் இருக்கு இல்லையா காஞ்ச திராட்சை, அதை நைட்டில் ஊற வச்சு காலையில் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும். எல்லா விதமான கீரைகள்லையுமே அயன் சத்து, அதாவது அயன் சத்துன்றது இரும்பு சத்து, இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி உணவுகளை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்கிது. அதனால் சுறுசுறுப்பாக இருப்பாங்க எப்போவுமே.